வருகின்ற அக்டோபர் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கனடாவின் ஐந்து முக்கிய மாகாணங்களான ஒன்டாரியோ, மனிடோபா, சஸ்கட்சவன், நோவாஸ்கோசியா மற்றும் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட் ஆகியவற்றிலே புதிய குறைந்தபட்ச ஊதிய உயர்வு நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இந்த மாற்றங்கள் கனடா முழுவதும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவினங்களை கருத்தில் கொண்டு குறைந்த வருமானம் பெறும் தொழிலாளர்களின் நிதி ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துகின்ற நோக்கிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஊதிய உயர்வுகளினுடைய தாக்கங்கள் ஊழியர்கள் மற்றும் வணிகங்கள் மீது எவ்வாறு அமையும் என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவிலே பார்க்கலாம் நேயர்களே. முதலாவதாக குறைந்தபட்ச ஊதிய விவரங்களை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவை பொறுத்தவரையிலே பொதுவான குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு பதினேழு புள்ளி இருபது டாலர்ஸிலிருந்து பதினேழு புள்ளி அறுபது டாலர்ஸாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிக்கப்பட்ட இந்த உயர்வு பணவீக்கம் மற்றும் பொருளாதார சவால்களுக்கு மத்தியில் தொழிலாளர்களுக்கு ஆதரவளிக்கின்ற மாகாணத்தினுடைய உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஸ்டூடெண்ட் மினிமம் வேஜ், அதாவது மாணவர் ஊதியம் பதினெட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு வாரத்திற்கு இருபத்தி எட்டு மணி நேரம் அல்லது அதற்கு குறைவாக பணிபுரிகின்ற சூழ்நிலையிலே குறைந்தபட்ச ஊதியமாக ஒரு மணி நேரத்திற்கு பதினாறு புள்ளி இருபது டாலர்ஸ் ஆனது பதினாறு புள்ளி அறுபதாக உயரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல வீட்டிலிருந்து வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கான ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு பதினெட்டு புள்ளி ஒன்பது டாலர்ஸிலிருந்து பத்தொன்பது புள்ளி மூன்று ஐந்து டாலர்ஸாக அதிகரிக்கிறது. இதேபோல மனிடோபாவை பொறுத்தவரையிலே குறைந்தபட்ச ஊதியமானது பதினைந்து புள்ளி எண்பதிலிருந்து பதினாறு டாலர்ஸாக உயர்த்தப்படுகிறது. இந்த உயர்வானது மாகாணத்தின் நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையிலான வருடாந்திர அட்ஜஸ்ட்மெண்டை பின்பற்றுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது சில்லறை விற்பனை மற்றும் விருந்தோம்பல் போன்ற துறைகளில் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல சஸ்காட்சுவன் மாகாணத்திலே குறைந்தபட்ச ஊதியமானது ஒரு மணி நேரத்திற்கு பதினைந்து டாலர்ஸிலிருந்து பதினைந்து புள்ளி மூன்று ஐந்து டாலர்ஸாக அக்டோபர் முதலாம் தேதி முதல் உயரும். இது தொழிலாளர்களுக்கு ஆதரவளிக்கின்ற அதேவேளை வணிகங்களின் நிலைத்தன்மையை கருத்தில் கொண்ட ஒரு சீரான அணுகுமுறையை பிரதிபலிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நோவாஸ்கோசியாவை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இரண்டு கட்ட ஊதிய உயர்வுகள் செயற்படுத்தப்படுகிறது. அதிலே ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு பதினைந்து புள்ளி ஏழு டாலர்ஸாக உயர்ந்தது. இந்த நிலையில்தான் அக்டோபர் முதலாம் தேதி அன்று இது மேலும் ஒரு மணி நேரத்திற்கு பதினாறு புள்ளி ஐம்பது சதமாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த தொடர்ச்சியான அட்ஜஸ்ட்மெண்ட்கள் அதிக வாழ்க்கை செலவின சூழ்நிலையிலே தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான மாகாணத்தின் தீவிரமான முயற்சிகளை காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட்ஸை பொறுத்தவரையிலே குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு பதினாறு டாலர்ஸிலிருந்து பதினாறரை டாலர்ஸாக உயர்த்தப்படுகிறது. மேலும் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இது பதினேழு டாலர்ஸாக உயர்த்தவும் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. சுற்றுலா மற்றும் விவசாயம் போன்ற முக்கிய துறைகளில் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு இந்த உயர்வு பெரிதும் பயனளிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறைந்தபட்ச ஊதியத்திற்கும் வாழ்க்கைக்கு தேவையான ஊதியத்திற்கும், அதாவது minimum wage versus living wage, இதற்கிடையிலே இருக்கின்ற இடைவெளியை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்க வேண்டும் நேர்களே. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஊதிய உயர்வுகள் அமுல்படுத்தப்பட்ட போதிலும் இந்த விகிதங்கள் கனடா முழுவதும் வாழ்க்கைக்கு தேவையான ஊதியத்தை விட குறைவாகவே இருக்கின்றது என்பது ஒரு முக்கியமான கவலையாக இருக்கின்றது. ஒரு தொழிலாளி தனது அடிப்படை தேவைகளான வீட்டு வாடகை, உணவு, போக்குவரத்து ஆகியவற்றை பூர்த்தி செய்ய தேவையான மினிமம் வேஜ் தான் லிவிங் வேஜாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒன்டாரியோவின் புதிய குறைந்தபட்ச ஊதியமானது பதினேழு புள்ளி ஆறு டாலர்ஸாக இருந்தாலும் டொரண்டோ போன்ற நகரங்களிலே வாழ்க்கைக்கு தேவையான ஊதியம் இருபது டாலர்ஸ் தொடக்கம் இருபத்தி ஐந்து டாலர்ஸ் என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதே போன்று நோவாஸ்கோசியா மற்றும் பிரின்ஸ் எட்வர்ட் தீவிலே ஊதியமானது பதினாறரை டாலர்ஸாக இருக்கின்ற நிலையிலே அங்கே வாழ்க்கைக்கு தேவையான ஊதியம் இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி மூன்று டாலர்ஸ் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இது கொள்கை ரீதியான ஊதிய உயர்விற்கும் மக்களின் உண்மையான நிதி தேவைக்கும் இடையில் இருக்கின்ற இடைவெளியை வெளிப்படையாக எடுத்து காட்டுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.